இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழக சட்டமன்ற தேர்தலால் தமிழக அரசியல் களம் தற்போது சூடுபிடித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளில் அனைத்து கட்சி தலைவர்களும் தங்களின் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் முடுக்கிவிட்டுள்ளனர். இந்த நிலையில் தேர்தல் களத்தில் ஏற்கனவே தேர்தல் தொடர்பான கட்சிகளின் பிரச்சனைகளும் கூடவே எழுந்துள்ளன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் அதிமுக மற்றும் பாமக கட்சிகளில் நிலவும் தலைமை போட்டி ஒருபுறம், ஆளும் கட்சியின் மீதான மக்களின் நம்பிக்கையின்மை, புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சாரம் குறித்த பிரச்சனைகள் என அடுக்கும் அளவிற்கு தமிழக அரசியலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த சூழலில் தான் தமிழக சட்டமன்ற கூட்டம் அக்டோபர் பதினாலாம் தேதி கூட்டப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டின் முதல் கூட்டமானது கடந்த ஜனவரி ஆறாம் தேதி தமிழக ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. ஆனால் தமிழக ஆளுநர் தேசிய கீதம் பாடப்படாததால் தனது உரையை வழங்காமலேயே சட்டமன்ற கூட்டம் நடந்த இடத்தை விட்டு வெளியேறினார். இதனால் ஆளுநரின் உரையை சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு வாசித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நான்கு நாட்கள் நடந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொது பட்ஜெட்டானது கடந்த மார்ச் பதினான்காம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு அடுத்த நாள் வேளாண் பட்ஜெட்டும் அதனைத் தொடர்ந்து மார்ச் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை இரு பட்ஜெட்டுகள் மீதான பொது விவாதம் நடைபெற்றது. பின்னர் ஏப்ரல் வரை துறை ரீதியான மானிய கோரிக்கைகள் விவாதம் நடத்தப்பட்டது. மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து துறைகள் சார்ந்த மானிய கோரிக்கைகள் குறித்த விவாதம் நடந்து முடிந்த நிலையில் சட்டப்பேரவையின் கூட்டமானது தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் ஆறு மாத இடைவெளிக்குள் சட்டப்பேரவை மீண்டும் கூட்டப்பட வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் தமிழக சட்டமன்றத்தின் அடுத்த கூட்டம் வரும் அக்டோபர் பதினான்காம் தேதி கூட்டப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வருகிற சட்டமன்ற கூட்டமானது நான்கு நாள் நடைபெற உள்ளதாகவும் அதன் முதல் நாள் கூட்டத்தில் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான இரங்கல் கூட்ட தீர்மானம் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் சட்டமன்ற பேரவையில் அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் நடைபெறும் முக்கிய பிரச்சனைகளாக வடவர்களின் கணக்கெடுப்புகள் நடத்தப்படும் என்ற தமிழக அரசின் வாக்குறுதி நிலுவையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து நேற்று நெய்வேலி என் எல் சி சுரங்கத்திற்கு எதிராக பாதிப்படைந்த கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதும், திருவாரூரில் தடையை மீறி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் ஓ என் ஜி சி நிறுவனம் ஷெல் ஆய்வு கிணறுகள் அமைக்க அனுமதி அளித்துள்ள ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறித்த விஷயத்தில் தமிழக அரசின் மௌனம் களைய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இதுகுறித்த விவாதங்களை சட்டப்பேரவை கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் குரல் எழுப்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தனை நெருக்கடியான நிலையில் தமிழக சட்டப்பேரவையின் கூட்டம் அமைதியான முறையில் நடைபெற்று இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா அல்லது அமளியில் தடைபெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.